ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்துவோட லைசன்ஸ் ஆர்சி புக்கில் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சத்யா வராரு. அவங்க கிட்ட இருக்கிற ப்ரூஃபையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. சத்யா வந்து 2 பீர் பாட்டில் வந்து பேக்கில் வச்சிருக்காரு. காலேஜ் படிக்கிற பையன் இருக்கு, காலையில பீர் பாட்டில் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குடிச்சிட்டு தானே ஓட்டக்கூடாது, நான் வண்டியில தானே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முத்துக்கும் சத்யாவுக்கும் வாக்குவாதமே வருது. போலீஸ் வந்து சத்யாவை அந்த பிளேஸ்லேருந்து அனுப்புகிறாங்க. உனக்கு தெரிஞ்ச பையனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல வேண்டப்பட்ட பையன் தான், இப்போ யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சத்யா அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. மீனா வந்து விஜயாவுக்காக பிரியாணி வாங்கிட்டு வராங்க. விஜயா வந்து டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே போய் சாப்பிட சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரதியும் தீபனும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மீனா வந்து நோட்டீஸ் பண்ணுறாங்க. விஜயா வந்து பிரியாணி சாப்பிட்டு அசிடிட்டியில் வந்து கஷ்டப்படுறாங்க. மீனா வந்து திட்டுறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா உனக்காக நிறைய வெரைட்டியாக சாப்பாடுலாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தாலேன்ட்டு, அவள் எனக்கு பிரியாணி தான் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. முத்து வந்து மீனாவை கேட்குறாங்க, சாப்பாடு என்ன பண்ண மீனா அப்படின்னு சொல்லிட்டு. போகிற வழியில் ஒரு வயசானவங்கள பார்த்தாங்க, பசி மயக்கத்தில் இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு அந்த சாப்பாடை கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து சந்தோஷப்படுறாரு. தானத்திலே பெரிய தானம் அன்னதானம் தாம்மா, அது பசிக்கிறவங்களுக்கு போட்டிருக்க உனக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் மனோஜை காட்டுறாங்க. மனோஜ் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அந்த லெட்டரை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. மாடிக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. விஜயா வந்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. விஜயா வந்து அந்த லெட்டரை பார்த்துட்டு பயப்படுறாங்க. பயமா இருக்கலாமா, எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது யாரோ உனக்கு பயம் காட்டுறதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சமாதானப்படுத்துறாங்க. Thank you.